வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் எந்த வீடியோ பார்க்க போகிறோம்? அதாவது இன்றைக்கு இன்றைய நாள் வீடியோவில் பாருங்க, பிரான்ஸில் ஒரு பிரபலமான ஒரு தோட்டம், ஒரு பிரபலமான பூங்கா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த பூங்கா பற்றி நான் சொல்லுவேன். அந்த பூங்காவுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி இந்தியா வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், இத்தனை பஸ் வந்துருக்குது, இத்தனை டூரிஸ்ட் பஸ் வந்துருக்குது. பின்னுக்கெல்லாம் ஃபுல் அடிக்கிடுவாங்க, பொடியல் புள்ளியெல்லாம் போகிறாங்க பாருங்க. இவ்வளோ மக்கள் போகிறாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நன்றி. இதுதான் அந்த தோட்டத்தின் பாருங்க, இதுக்குள்ள இதெல்லாம் போகலாம் உள்ளுக்கு. பாருங்க, இந்த தோட்டத்துக்கு பேர் Jardin des Plantes, Jardin des Plantes. பாருங்க, இங்க மியூசியம் கூட இருக்குது. இங்க ஒரு மியூசியம் கூட இருக்குது. அதாவது பூக்கள் தோட்டங்கள் சம்பந்தமான ஒரு மியூசியம் இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த நுழைவாயில். சோடிச்சு கொண்டிருக்காங்க, சிறப்பாக சோடிக்கிறாங்க பாருங்க. கலர் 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 மிகவும் பிரபலியமாக செய்தாங்க. இது வந்து பரிசில் இருக்குது, பரிசில் இருக்குது. இத்தாலியில் இல்லாட்டி சுவிஸில் அங்கேருந்து வர உங்களுக்கு எல்லாருக்கும் இது வந்து மிகவும் அருகாமையில் இருக்குது. பெரிய ஸ்டேஷன் ஒன்று, இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டேஷனு உள்ள பக்கத்தில் தான் இந்த பார்க் இருக்குது. சரியா? உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைன்னு சொன்னால் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த அட்ரஸை போடுவேன், எப்படி இங்கே வரணும்னு. அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் நடந்து வரலாம். நடந்து வந்தாலும் ஒரு 5 நிமிஷம், 6 நிமிஷம், 10 நிமிஷத்தில் நடந்து வந்துடலாம். சரியா? பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரிய ஒரு திரை ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு திரை உண்டா, நீங்கள் வேறு ஒன்று நினைக்கக்கூடாது. திரை திரை ரெண்டு மரங்களுக்கு நடுவில் இந்த திரையை அமைச்சிருக்காங்களா. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான காட்சி உண்டு. எல்லா வளத்திலும் பாதை இருக்குது, மக்கள் வந்து வந்து போகிறாங்க. இதுதான் ப்ராஜெக்டர். இந்த ப்ராஜெக்டரை கண்டிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ பிதான் பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து இங்கே அவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டர் ஒன்றை பிடிச்சிருக்காங்க. மக்கள் அலை அலையாக வந்து வந்து இந்த இடத்துல அவங்களோட டைமை கழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் கூட இருக்குது. ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே கூட இருந்து நீங்கள் வரலாம். வந்து பரிசுலேருந்து வர்ற நீங்கள் இங்கேருந்து வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து போகலாம். இந்த தோட்டம் மிகவும் ஒரு சிறப்பான தோட்டம். இங்கே எல்லா நடுவில் எல்லா நாட்டு மரங்களும் நட்டு வச்சுக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள எல்லா நாட்டு மரங்களும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பராமரிப்பாக உண்டு இவங்க செய்து கொண்டு வராங்க. அக்ரிகல்ச்சர் நல்ல பராமரிப்பு கொண்டு மேற்கொண்டு வராங்க. இன்றைக்கு இந்த வேலை செய்கிறபடியினால, இவங்க இப்படி வேலை செய்கிறபடியினால உள்ளுக்கு ஒருத்தரையும் விட இல்லை. நான் நினைக்கிறேன் இதுல ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது. அதுக்கு தான் ப்ரொஜெக்டர்லாம் பூட்டி, இங்கே பாருங்க, பாக்ஸ் எல்லாம் பூட்டி இவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது போல இருக்கு. அதுக்கு தான் அவங்க இதுக்குள்ள ரெடி பண்ணுறாங்க. சில இடங்களுக்குள்ள ஆட்களை விட இல்லை, பொதுமக்களை பார்க்க விட இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேலை செய்கிறபடினால பாருங்க எவ்வளோ மிகவும் சிறப்பாக இருக்குது, அழகாக இருக்குது. வாங்க கிட்ட போய் காட்டுறேன் இன்னும்.
பாருங்க எப்படி இருக்குது, சூப்பர், மிகவும் அழகாக இருக்குது. இங்கே வந்து இந்த பூக்களுக்கு, மரங்களுக்கு, மற்றது பூக்கண்டுகளுக்கு எல்லாம் முக்கியத்துவம் இங்கே வந்து கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதை வந்து சரியான முறையில் பராமரிக்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டு மக்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த புல்லுக்குள்ள இந்த பூக்கண்டுக்குரிய பாருங்க பூக்கண்டு வச்சிருக்காங்க. யாரும் சப்பா தர உள்ள போகல, அது கூட தடை பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளவுக்கு சிறப்பாக, மிகச் சிறப்பாக இந்த இடங்களை கவனித்து பராமரித்து கொண்டு வராங்கன்னு பார்வையிடுவதற்கு. இங்கே மக்களே பாருங்க, யாருக்காவது இந்த பூக்கண்டு ஞாபகம் இருக்குதா? இந்த பூக்கண்டு நம்ம நாட்டில் இருக்குது. இங்கே வாழை மரத்துக்கு குட்டி வாழை மரம், வாழை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் லைட்டெல்லாம் போட்டுருக்காங்க. ப்ரோக்ராம் நடக்கத்தான் போதும். அப்படி நடந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் எடுத்து போகிறேன். இந்த பூ அழகாக பாருங்க, இந்த பூக்கள் அழகாக வந்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. மிகவும் பார்க்குறதுக்கு மிகவும் ஒரு அழகான வடிவான பூவாக இருக்குது. ஷெரி குயின், இந்த பூக்கண்டுக்கு பேர் ஷெரி குயின் போட்டுருக்காங்க. மிகவும் அழகாக இருக்கும். ஒவ்வொரு பூக்கண்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. டொமேட்டோக்கு பேர் இது வந்து பாருங்க, அதாவது இந்தியாவில் இருக்க நீங்கள் பாருங்க, இந்தியா இந்த பாருங்க, வடிவாக பாருங்க, இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது. இந்தியாவுடைய தக்காளி பழமாம் இது ரெண்டு போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்தியாவினுடைய வசதி இது செய்து வச்சுக்கிறாங்க. மிகவும் பார்த்தீங்கன்னா எங்கட நாட்டு ஒவ்வொரு நாட்டு சிறப்புகளும். இது மணிவாழை, யாருக்காச்சும் மணிவாழை தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியும் என்று சொல்லி. மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நீங்கள் அப்படி செய்வதன் மூலமாக எனக்கு மிகவும் உற்சாகமாக இருக்கும். சிறப்பாக சிறந்த முறையில் சிறப்பான வீடியோக்கள் எடுத்து நான் உங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பிரான்ஸுக்கு வரும் பொழுது அதை பார்த்து எந்தெந்த இடத்துல வந்து அங்கே விசிட் பண்ணக்கூடிய மாதிரி உங்களுக்கு மிகவும் சுலபமாக இருக்கும். இதுகளுக்கெல்லாம் கட்டணங்கள் தேவையில்லை. சில இடத்துக்கு மட்டும் கட்டணம் இருக்குது. அது எந்த இடம் கட்டணத்துக்குரிய இடம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். டிசைன் செய்து வச்சுக்கிறாங்க. இது வந்து தூரத்துலேருந்து பார்க்க இந்த ஃபேன் மாதிரி ஒன்று இருக்குது தானே, ஃபேன் மாதிரி இருக்கிறத பாருங்கள். தூரத்துலேருந்து பார்க்க லைட், தூரத்தில் பார்க்க லைட் பார்த்து பச்சை கலர் லைட் பார்த்து விட்டு விட்டு பார்த்து கிட்ட போகணுன்னு பார்த்தாது பாருங்க. அவ்வளோ செம்மையாக இருக்குன்னா இந்த இடத்த பாருங்கள். மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க ரெண்டு பக்கத்தாலையும் வந்து வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, பார்க்குறாங்க ரெண்டு பக்கத்துல எல்லாம். மற்றது இங்கே வந்து மிருகங்களும் இருக்குது, மிருகங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிருக காட்சி சாலை இது இங்கே இருக்குது. அங்கே என்னென்ன மிருகம் இருக்குன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. அந்த மிருகங்களை பார்க்குறதுக்கு காசு பே பண்ணணும், டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் அங்கே மிருகங்களை பார்க்க முடியும். சரியோ பாருங்க, இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்தை அவங்க எவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க. ஏன்னா இந்த மரத்துங்களுக்கெல்லாம் வரலாறு இருக்குது, அதனால தான் இந்த மரத்தை பாவிக்கிறாங்க. இங்கே அவதார் படத்தில் பார்த்த மாதிரி இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு இது, இந்த மரம் அப்படியே நிலத்தோட விழுந்துருக்குது. இதை அப்படியே எடுத்து மிகவும் சிறப்பான காட்டியிருக்காங்க. இந்த மரத்துக்குரிய வரலாறு. இங்கே பாருங்க, இது வெயில் காலத்தில் இப்படி தானே பூத்து குலுங்கும் பாருங்க. பூத்து குலுங்குற மரம் வெள்ளை, இதில் யாரும் ஏற முடியாது. பூத்து குலுங்கும் இந்த மரத்தின் வரலாறு மிகவும் சிறப்பான வரலாறு. இங்கே வர்ற நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் எந்த காரணம் கொண்டும் உங்களுக்கு போர் அடிக்காது. மிகவும் ஒரு உற்சாகமும் சந்தோஷமுமே இருக்கும். இந்த இடத்த நாங்கள் வந்தோம் பார்த்தோம் என்று சொல்லி உங்களுக்கு மிகவும் ஒரு பிரயோஜனமான இடமா இருக்குது மக்களே. நிறைய ஜனங்கள் எல்லா டூரிஸ்ட்டும் பிரெஞ்சுக்காரங்களும் எல்லா நாட்டுக்காரங்களும் வராங்க, வந்து வந்து பார்க்குறாங்க. நீங்களும் பிரான்ஸுக்கு வந்தால், பாரிஸுக்கு வந்தால் இந்த இடத்த பார்க்க மிஸ் பண்ணாதீங்க, சரியா? ஓகே, இந்த பாருங்க, இந்த பூக்கண்டு கூட நம்ம நாட்டில் இருக்குது. இந்த பூக்கண்டு இங்கே பாருங்க, இந்த பூக்கண்டுலாம் எங்கள் நாட்டில் இருக்குது. யாருக்காச்சும் இந்த பூக்கண்டுல பற்றி தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க, இந்த பூக்கண்டு எங்கள் நாட்டிலும் இருக்குன்னு சொல்லி. இன்னும் நிறைய இடம் பார்க்குறதுக்கு இருக்குது. எவ்வளோ சிறப்பாக இருக்குது, மிகவும் கண்ணுக்கு குளிர்ச்சி. மிகவும் வர்றவர்கள் மிகவும் சந்தோஷத்தோட கூடிய மாதிரி இருக்கும். சூரியகாந்தி, இந்த சூரியகாந்தி பூ இருக்கிறது பாருங்க மக்களே. மிகவும் ஒரு அழகான தோட்டம் பரிசில் இருக்குது. இங்கே பாருங்க, தேசி மரம். இந்த தேசிய மரத்தில் ஒரே ஒரு தேசிக்காய் மட்டும்தான் இருக்குது. இங்கே ஒரே ஒரு எலுமிச்சங்காய் மட்டும்தான் இருக்குது பாருங்க. இதை கூட வச்சிருக்காங்க, எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதுக்குரிய பேர்கள் எல்லாம் போட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இது என்னட்டு பாருங்க, மிகவும் சிறப்பாக இருக்குது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான காட்சி, இங்கே இதுவும் ஒரு தேசிய மரம் தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளவு காய் ஆச்சு. இதில் நிறைய காய் இருக்குது. இந்த இதுக்குள்ள நிறைய காய்கள் இருக்குது. எல்லாம் அப்படியே சாடியில் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, சாடியில் வச்சுருக்காங்களே, சாடியில் வச்சுருக்காங்க. லிமோன், லிமோன் வந்து போட்டு வச்சுருக்காங்க, எழுத்து வச்சுருக்காங்க லிமோன். மிகவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வர்ற நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, இதெல்லாம் கிடைக்காது. இது வந்து காசு பே பண்ணி பார்க்குறதுக்கு இல்லை. ஃப்ரான்ஸில் எல்லா நாட்டு மக்களும் வந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு போகிறதுக்கு செய்து வச்சுருக்காங்க. இங்கே குளிர்காலத்துக்கு ஏற்ற பூக்கண்டு வச்சுருக்காங்க. இப்போ இது குளிர்காலத்துக்கு ஏற்ற பூக்கண்டு. இங்கே பாருங்க, இங்கே உள்ளுக்கு போகலாது. எல்லா நாட்டு மரக்கறிகள், எல்லா நாட்டு மரக்கறி. இது இங்கே விளைந்த மரக்கறி, இங்கே விளைந்த மரக்கறியை பார்வைக்கு மக்கள் பார்வைக்கு பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு, மிகவும் அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே இவங்களோட முடலாக இவ்வளோ அழகாக செஞ்சு வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக சிறப்பாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. காய்கறிகள் இவ்வளோ அழகாக செய்து வச்சுருக்காங்க. குளிர்காலத்துக்கு இங்கே பூக்கண்டு அந்த பில்டிங், அந்த மியூசியத்தில் தான் சகல நாட்டு மரங்களும் இருக்குது. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் லைட்டு, டிசைன் லைட்டுகள். இது இதை உள்ள பிரம்மாண்டமாக வெளிச்சத்தை கூட்டத்து பெரிய ஒரு பகல் போல ஒரு நல்ல டிசைனில் அவங்கள அதை செய்து வச்சுக்கிறாங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நைட்டில் வர நீங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பரிசில் யாரும் தங்கியிருக்கீங்க, ஹோட்டலில் தங்கியிருக்கிறீங்க, விசிட் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் நைட்டில் வரீங்களா இருந்தாலும் இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நடந்து கூட வந்து நடந்து வந்து பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்கத்துல மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்குது, மெட்ரோ ஓடும், நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க, இன்னும் தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இதுதான் அந்த மியூசியம். இந்த மியூசியத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பார்க்குறதுக்கு வரலாற்றுத்துவம், அங்கே மதிப்பு மிக்க France என்ற வரலாறு மற்றும் இன்னும் ஏனைய வரலாறுகள் இந்த மியூசியத்துக்குள்ளே இருக்குது. பார்க்கக்கூடிய சிலைகள், அவங்களுடைய அரசாட்சி காலத்துக்குரிய பொருட்கள் மற்றும் இந்த பிரான்ஸின் பெருமையை சொல்லக்கூடியதான பொருட்கள் எல்லாம் இருக்குது. வாங்க, அங்கே போகிறோன்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். கவுண்டரில் இருக்கலாம், அங்கே இருக்கிற கவுண்டர். நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இன்டர்நெட்டில் கூட டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். அவங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் போடுவாங்க. அதில் கூட நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ உள்ளதான் மரங்கள், எல்லா நாட்டு மரங்களும் இருக்குது. மிகவும் சிறப்பாக இந்த ரூமுக்குள்ளே வளர்க்குறாங்க. இதுக்கு நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் பார்க்கணும். துறக்கல் பூட்டி இருக்குது. துறக்கும் பொழுது பார்க்கலாம். பாருங்கள் மக்கள், இது ஒரு பெரிய ஒரு காடு மாதிரி தோட்டம், பார்க், எல்லாரும் வந்து இருக்கலாம், மற்றது பார்க்கலாம். அண்டு பொழுதுபோக்குக்கு ஏற்றதான ஒரு சிறந்த இடம். இங்கே ஒரு சிலை ஒன்றை பாருங்கள். ஒரு மனிதனை ஒரு கரடி வந்து கடிக்கிற மாதிரி, ஒரு கரடி, அந்த கரடியின் கழுத்தில் கத்தி ஒன்று ஏற்றி விட்ருக்காங்க பாருங்க. மிக சூப்பர் சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்களா மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த இடத்த பார்க்குறதுக்கு. நீங்கள் யாராவது இந்த பிரான்ஸுக்கு வந்திருக்கிறீங்க, பாரிஸுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த இடத்தினுடைய அட்ரஸை உங்களுக்கு நான் போடுறேன். சரியா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு மரங்களை பாருங்கள். பெரிய மரங்கள் மாதிரி சூப்பராக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்குது. மக்கள் ஒருவரும் பிள்ளைகளோட வந்து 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 பார்த்து கொண்டே இருக்காங்க. எந்த நேரமும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்தை எப்படி வளர்க்குறாங்க, இந்த மரத்தை பாருங்க. என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், இந்த தோட்டத்துக்குள்ள வளர்ற ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு புல்லுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அதுதான் இங்கே சிறப்பு இந்த தோட்டத்துக்கு. நீங்கள் நினைக்கலாம், என்னடா தோட்டம் பண்ணா போல எங்கள் நாட்டிலையும் இருக்குது, எல்லா இடமும் இருக்குதான தோட்டம் வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த தோட்டம் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு புல்லுக்கும் ஒவ்வொரு நாட்டு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு நாட்டு சிறப்பு வாய்ந்த பெயர் போட்டிருக்கிறாங்க. அதை மிக கவனமாக இவங்களை தான் வளர்த்து கொண்டு வந்து மக்களுக்காக இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். இந்த இடத்துக்கு வந்து போகிறதுக்கு வந்து இப்படியே சுற்றுப்பாதை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. சுற்றுப்பாதையில் மட்டும்தான் போக முடியும். சுற்றி சுற்றி தான் வரணும். வந்து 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 இந்த இடத்த பார்க்க போகலாம். மண்ணற்ற இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு வேலை ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. கொஞ்சம் பூந்து வராங்க பிள்ளைகள் ரோட்டர்களால் மக்கள் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. எவ்வளோ தூரம் அப்பா, போக போக போய் கொண்டே இருக்குது. சரியான உயரத்தில் கட்டி வச்சுருக்காங்க அந்த கட்டடம். எனக்கு கலைக்குது, மலையில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. பாருங்க மக்களே, நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. சரியான உயரத்தில் இருக்குது. ஒரு மலை மாதிரி ஒன்றில் செஞ்சு வச்சுக்கிறாங்க. இதுதான் அதனுடைய வரலாறு. பாருங்க, வரலாறுல போட்டு வச்சுருக்காங்க. எதுக்காக கட்டப்பட்டது என்று சொல்லி எல்லாம் வரலாறுலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ பாருங்க, இங்கே நிற்கிறேன் நான். அந்த அந்த மியூசியம் வந்து இந்த பக்கத்தில் இருக்க பாருங்க. மியூசியத்துக்கு மேலே அவ்வளோ உயரத்தில் நிற்கிறேன் நான். அவ்வளோ உயரத்தில் நிற்கிறேன். அந்த மரத்தை பாருங்க, அந்த மரம் இவ்வளோ பெரிய உயரம். அந்த மரத்துக்கு மேலே மரத்துக்கு கிட்டவா நிற்கிறேன் மட்டம். அந்த இடத்துல இருந்து இறங்கி ஒரு மாதிரி வந்துட்டேன், வெளியில் வந்தாச்சு. இப்போ அடுத்த காட்சியை பார்ப்போம். அடுத்த மரங்களுடைய சிறப்பு அம்சம், இந்த பார்க்கின் சிறப்பு அம்சத்தை பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. யாரும் ஷூட்டிங் எடுக்கணும், உங்களுடைய வீடியோக்கள் ஷூட்டிங் பண்ணணுமாண்டா இந்த தோட்டத்துக்கு வரலாம். இங்கே கட்டணங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஃப்ரீ தான். ஷூட்டிங் செய்கிறாங்களுக்கு சூப்பரான இடம், ஒரு மிகவும் ஒரு திறமையான சூப்பரான ஒரு அழகான ஒரு லொக்கேஷன். வாங்க பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கேன்டீன் கூட இருக்குது. இங்கே நிறைய கேன்டீன் இருக்குது. ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு கேன்டீன் இருக்குது. அந்த கேன்டீனில் வந்து நீங்கள் சாப்பிடலாம், உங்களுடைய உணவுகளை மேற்கொள்ளலாம். சாண்ட்விச் இருக்குது, கஃபே இருக்குது, மற்றது கேப்பிச்சினோ இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து குடிக்கலாம், சாப்பிடலாம். ஆல்கஹால் மட்டும் இல்லை, இங்கே வந்து ஆல்கஹால் பாவிக்க விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் குடிச்சு நீங்கள் கொண்டு வந்து சாப்பிடலாம் சாப்பாடு. அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. நீங்கள் வடிவாக உங்களுடைய மதிய போசனத்தை கூட இங்கே நீங்கள் சாப்பிடலாம். சாக்லேட் இருக்குது, சாக்லேட் அங்கே இந்த கேக் வகைகள் இருக்குது. பிள்ளைகள் விளையாடக்கூடிய பார்க் கூட இருக்குது. இதெல்லாம் ஃப்ரீ, இந்த பார்க்கெல்லாம் ஃப்ரீ பிள்ளைகள் விளையாடுறதுக்கு. பாருங்கள், இதுக்குள்ளே வந்து சில மிருகங்கள் இருக்குது. இப்போ காட்ட போகிறேன், நான் வந்து மிருகத்தை காட்ட போகிறேன். இப்போ என்ன மிருகம்ன்றதை பாருங்கள் மக்களே. இது நாங்கள் வேலை பார்க்கலாம், ஆனால் உள்ளுக்கு போயும் பார்க்கலாம். இது வந்து ஆஸ்திரேலியா. இங்கே பாருங்க கங்காரு. இங்கே வந்து கங்காரு இருக்குது. ஆளுங்க உள்ளுக்கு இங்கே படுத்துருக்கிறார். இப்போ வந்து கங்காரு பார்க்கலாம். வாங்க வாங்க பார்க்கலாம் கங்காரு எங்கே இருக்குன்னு சொல்லி. மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இங்கே பாருங்க கங்காரு இந்த படம் போட்டிருக்காங்க தானே, இந்த கம்பி கூட்டுக்கீங்கள கங்காரு நிற்குது. அது எங்கே நிற்குதுன்றதை காட்டுறோம். எங்கே நிற்கிறாங்க மக்களை பார்த்து கொண்டு இருக்காங்க, எல்லாரும் பக்கத்துலேயே இருக்காங்க பாருங்க கங்காரு.
Dangereux quand même. Ah ouais,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வா பெரிய கங்காரு. கங்காரெல்லாம் பார்க்கலாம். எவ்வளோ வடிவாக நிற்கணும் பாருங்க. 1 2 3 4 5 கங்காரு இருக்குது பாருங்க. பாருங்க, இங்கே ஒரு ஆள் வேலிக்கு பக்கத்தில் இருக்கிறோம். எல்லாம் ஆக்களை பார்த்து கொண்டு வேலிக்கு பக்கத்தில் கிட்டே இருக்கிற பாருங்க.
வெளியே தாண்டி போயிடாது. ஒரு இடம் உள்ளுக்கு கம்பி கூட அடைச்சி வச்சுருக்காங்க. அப்போ யாரும் போக முடியாது. இது கிட்ட சாப்பிட்டு நிற்குது பாருங்க. இங்கே பாருங்க, நான் போய் கிட்ட எடுக்கிற மீடி இங்கே பாருங்க. கிட்ட என்ன பார்க்குற அப்படியே பாருங்க. வாடா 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 வாடா. இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க. மிகவும் பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்குது. எல்லாமே ஆஸ்திரேலியா தான் போய் பார்க்கலாம். ஆனால் ஆஸ்திரேலியா பார்க்க தேவையில்லை, இங்கேயே பார்த்துடலாம். கங்காரு இங்கே ரெண்டு மூணு பேர் இருக்கணும் பாருங்க. இங்கே இருக்கணும், வீடுகளை காட்டுற பாருங்க. இதெல்லாம் சும்மா பெரிய தூரத்தில் இல்லை, பக்கத்துல இருக்காங்க எல்லாரும். இங்கே பாருங்க, பெரிய வேலியெல்லாம் பெரிய எங்கட நாடு மாதிரி பெரிய பெரிய வேலியெல்லாம் போடல. சும்மா எங்க நெஞ்சளவு உயரத்துல வேலி போடுவாங்க. அவங்க அவங்க அவங்களோட வாட்டில் பார்த்துட்டு போகிறாங்க. ஒருத்தருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பார்த்துட்டு போகிறாங்க. இந்த கேன்டீனில் வந்து இவ்வளோ சாண்ட்விச் எல்லாம் இருக்குது பாருங்க. ஸோ மதம் வணக்கம்னு சொல்லிக்கிறேன், பிரெஞ்சில் முசு சொல்லிக்கிறேன். பார்த்துருக்கலாம் பாருங்க. இந்த மியூசியத்தில் உள்ளுக்கு போனீங்கன்னா எல்லாம் பார்க்கலாம். இது பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் காசு பே பண்ணணும். இந்த மியூசியத்தில் இருக்குது. இதை நீங்கள் பார்க்கணும்னா காசு பே பண்ணி டிக்கெட் எடுத்து தான் போய் பார்க்கணும். ஓகே, நான் சொன்ன மாதிரி இதுதான் அந்த மியூசியம். மரங்கள் வச்சுக்கிறாங்க இந்த மியூசியத்தில். கண்ணாடி ஃபுல்லாக கண்ணாடியில் செய்யப்பட்ட ஒரு பில்டிங் இது. கட்டடம் வந்து இதுக்குள்ளே எல்லா நாட்டு மரங்களும் இருக்குது. நீங்கள் சகல நாட்டு மரத்தையும் எவ்வளவு சிறப்பாக வச்சுக்கிறாங்கன்றதை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களோட நாட்டில் கூட எங்களோட மரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே மரங்களுக்கு முக்கிய மிக்க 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 முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மிக்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால இந்த மரங்களை பார்க்க விடாங்க. இந்த பார்க்கில் பார்க்கறதுக்கு ஒரு நாள் பத்தாது. ஒரு நாள் ஃபுல்லாக தெரிஞ்சு தான் பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய பார்க்கு. இதுதான் அந்த நுழைவாயில் பாருங்க. பாருங்க, அடுத்த பக்கம் போக போகிறேன் இப்போ. அடுத்த பக்கம் என்னென்னு சொன்னால் ஒரு இடத்துல நடக்கிறதுக்கு வீடியோ பத்தாது, எடுத்தா நிறைய நேரம் செல்லும். அதனால மற்ற பக்கம் போகிறேன். ஏண்டா பெரிய ஒரு இடம். இந்த இடத்த வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மாதம் மணத்தை விட முடியும். அந்த அளவுக்கு போக என்னால் இயலாது. பார்த்தீங்கன்னா கல் கும்மியல் மாதிரிலாம் செஞ்சு வச்சு பாருங்க. சின்ன சின்ன மலைகள் மாதிரிலாம் செஞ்சு வச்சு இந்த இடத்த வந்து இவ்வளோ அழகாக்கி வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களோ, பார்க்குறதுக்கு ஒரு தரம் தேவையில்லாம மரங்கள் ஏறவும் முடியாது, ஏறவும் முடியாது, குதிக்கவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. வடிவான் வந்து வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் பெயர்கள், வரலாறுகள், இது எப்படி செய்யப்பட்டது, எங்கே செய்யப்பட்டது, எல்லாத்துக்கும் வரலாறும் பெயர்களும் முக்கியத்துவமும் கொடுக்குறாங்க இங்கே. இங்கே பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் வந்து வந்து இடங்களை பார்க்குறாங்க. மிகவும் ஒரு பார்க்க எவ்வளோ ஆசையாக இருக்குது இந்த இடத்தங்களை பார்க்குறதுக்கு.
பார்க்குறது மிகவும் ஆசையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்த சுற்றி பார்க்குறது அவ்வளவுக்கு மிகச் சிறப்பாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. சில இடங்கள் சில மிருகங்களை பார்க்குறது கட்டணங்கள் இருக்குது. ஆனால் பெரிய விலை டிக்கெட்லாம் பெரிய விலை காசு இல்லை, பெரிய விலையில் டிக்கெட்லாம் மலிவாக எடுக்கலாம். இன்டர்நெட்டில் எடுக்கலாம், நீங்கள் நேராக வந்து கூட எடுக்கலாம். இந்த பார்க்கில் எவ்வளோ சிறப்பு இருக்குது, சிறப்பான விஷயங்கள் இந்த பார்க்கில் இருக்குது. அதை நீங்கள் விடிய காலையில் வேலைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்க்கலாம். மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுகளெல்லாம் ஒரு France வரலாறு. இதுகளெல்லாம் பார்க்கறதுக்கு மிகவும் கொடுத்து வச்சிருக்க வேண்டும். என்றால் வர்றவர்கள் சும்மா ஏனோ தானே எங்கேயோ எல்லாம் பார்த்துட்டு போகாதீங்க. வாங்க, முக்கியமான இடங்களை பாருங்கள். பிரான்ஸில் இந்த இடங்களெல்லாம் பார்க்கறதுக்கு அங்கே காசு கூட கட்டணம் வேணும், கட்ட வேணும், டிக்கெட் எடுக்க வேணும், டிக்கெட் எடுக்கணும். ஆனால் இங்கே இதுக்கு அப்படி இல்லை. இங்கே வந்து இதெல்லாம் ஃப்ரீயாகவே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ஃப்ரீயாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கரடி இருக்கிற இப்போ பார்த்தீங்கன்னா கரடி எந்த இருக்கிற கரடி பாருங்க, மரத்தில் கரடியாக இருக்கிற அவர் வந்து மரத்தை கட்டி பிடிச்சி கொண்டு இருக்கிற. இதுக்குள்ள இதுக்கெல்லாம் கட்டணம் தெளிச்சு தான் உள்ளே கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே ஒன்று மேலே இருக்குது. இங்கே பாருங்க, மேலே இருக்கிறார் மரத்துக்கு மேலே, பெரிய மரத்துக்கு மேலே ஏறி மேலே இருக்கிறார். இங்கே தான் இதுதான் டிக்கெட் எடுக்கிற இடம். இங்கே வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். இங்கே இப்படி எல்லாம் அவ்வளோ பெரிய மிருகங்கள், இந்த இத்தனை மிருகங்கள் பாருங்க. இந்த மிருகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா, மக்களை டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த இடத்த தான் விசிட் பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. சும்மா செம்மையாக சோடிச்சு வச்சுக்கிறாங்க. டெக்கரேஷனை செய்கிறதுக்கு இவங்களை போல இல்லை, அவ்வளோ சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. டெக்கரேஷன் டாய்லெட் இருக்குது, அவசரமாண்டா போகலாம். அவ்வளோத்துக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா சிறப்பும் இந்த பார்க்கில், இந்த பூங்காவில் இருக்குது. பாருங்கள் மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல சந்தர்ப்பம். எல்லா நாட்டு மரங்களும் இருக்குது. இலங்கை, இந்தியா, அங்கே பங்களாதேஷ், பாகிஸ்தான், இன்னும் வேறு வேறு நாடுகள், எல்லா நாடுகளும், கொலம்பியா, இந்தோனேசியா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச நாடுகளை சொல்லிக்கிறேன். ஆனால் எல்லா நாடுகளில் பேர்களும் போட்டிருக்காங்க போல. அந்த நாடுகளுடைய பேர்களை எல்லாம் ஒவ்வொரு மரத்துக்களையும் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மக்கள் இருந்து அவங்களோட நேரத்தை கழிச்சு கொண்டிருக்காங்க பாருங்க. பொழுதுபோக்குக்கு மிகவும் உற்சாகமான ஒரு தோட்டம் என்று சொல்லலாம். அவ்வளவு தோட்டம் என்று சொல்றதா, இல்லாட்டிக்கு இது ஒரு மதிப்பு மிக்க இடம்னு சொல்றதா, அவ்வளவுக்கு மிக சிறப்பாக இருக்குது. இங்கே வர்ற நீங்கள் இது பார்த்தது வீண் சொல்ல மாட்டீங்க. பிரயோஜனம் இருக்க சொல்லுவீங்க, பிரயோஜனம் இல்லையாண்டே சொல்ல மாட்டீங்க. அவ்வளவு சிறப்பாக இருக்குது. மிகவும் பிரயோசனமான ஒரு இடம். இதை சுற்றி பார்க்குறது நிறைய நேரம் வேணும். கடுமையாக காலம் வந்தீங்கன்னா வடிவா பொறுமையாக இருந்து வடிவாக பார்த்துட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மரங்களை எவ்வளோ அழகாக நீட்டாக வெட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. இப்போ பிரான்ஸில் இலை உதிர் காலம். இந்த இலை உதிர் காலத்தில் வந்து எவ்வளோ சிறப்பாக வெட்டி மக்களுக்காக செய்கிறாங்க குளிர்காலத்தில். இது ஒரு விதமான பழம் ஒன்று பாருங்க.
இந்த பழம் மரத்தில் இலையா இருக்குது, இலை மட்டும் இல்லை பழம் தான் இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு வித்தியாசமான பழம் பாருங்க மக்களே. இது ஒரு வித்தியாசமான, எங்கட ஊரில் லாவுல் பழம் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இந்த பழம். அந்த பழம் நல்ல பேர், இந்த பழத்துக்கு நல்ல பேர். இந்த மரம் ஃபுல்லாக பழம் தான் இருக்குது பாருங்க. ஆனால் யாருமே உள்ளே போக முடியாது. பறவைகளுக்கு தான் பிடிச்சி கொடுத்து வச்சிருக்கு பாருங்க. ஒரு கேண்டீன், இங்க ஒரு கண்டு இருக்குது, கேண்டீன் இருக்குது. ஜனங்கள் வந்து அங்கே அந்த கேண்டீனில் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கஃபே குடிச்சு கொண்டு அவங்களுடைய டைமை பொழுதுபோக்கை கழித்து கொண்டு இருக்கிறார்கள் பாருங்க. மிகவும் ஒரு அழகாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை, தொடர்ந்து பாருங்கள் என்னுடைய சேனலை. என்னென்னு சொன்னால் இன்னும் அதிகமாக உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து போடுவேன். இந்த France இந்த வரலாறு பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. வானவில் மாதிரி செய்து வச்சுருக்காங்க. இரவில் இன்னும் சிறப்பாக இந்த இடம் ஜொலிக்கும். அவ்வளோத்துக்கு எல்லா இடமும் லைட்டுகளும் ப்ரொஜெக்டர்களும் போட்டு வச்சுருக்காங்க. அது மிகவும் உங்களுக்கு வர்ற உங்களுக்கு பார்க்குறதுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். கிறிஸ்மஸ் டைமில் அவங்க இன்னும் இந்த இடத்த அழகுபடுத்தி டெக்கரேஷன் பண்ணி உங்களுக்கு போடுவாங்க. இந்த நாட்டுக்கு வர்றீங்க, பிரான்ஸுக்கு வர்றீங்க, பாரிஸுக்கு வர்றீங்க, இந்த இடத்த பாருங்கள். மிஸ் பண்ணிடுறாங்க, பார்க்க மிஸ் பண்ணிடுறாங்க. மக்கள் அலை அலையாக ஒவ்வொரு நாட்டிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. ஓகே, இந்த வீடியோ கடைசியில் நாங்கள் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஏனென்றால் உங்களுடைய கமெண்ட் தான் எனக்கு மிகவும் உற்சாகமாக இருக்கும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்து போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்டா நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு அது மிகவும் உற்சாகமாக இருக்கும் வீடியோ எடுத்து போட. இப்போ இந்த பார்க்கை விட்டு வெளியில் வந்துட்டேன், பார்க்கை விட்டு வெளியில் வந்துட்டேன். இந்த இடத்தை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த இடத்துக்கு பெயர், இந்த பார்க்குக்கு பெயர் Jardin des Plantes. Jardin des Plantes பார்த்தீங்களா? கார்துலியோன், கார்துலியோன்னு சொல்ற இடத்துக்கு பேர். இங்கிலீஷில் சொன்னால் கார்டிலியோன், கார்டிலியோன்னு சொல்லுவாங்க. பாரி கார்டிலியோன், பாரிஸ் கார்டிலியோனில் தான் இந்த இடம் இருக்குது. நீங்கள் சுவிஸ்லேருந்து வரணுமா இல்லை இத்தாலியிலேருந்து வரணுமா, பாரி கார்டிலியோனில் வந்து ட்ரெயின் எடுங்க. ஓகே, நாங்கள் ஃப்ரெஞ்சு சொல்லுவாங்க பாரி கார்டிலியோன். ஓகே, வந்து இறங்கி நீங்கள் சொன்னால் நடந்து வர ஒரு 10 நிமிஷம் தூரம், கன தூரம் இல்லை, 10 நிமிஷம் தூரத்தில் தான் இருக்குது இந்த இடம். நீங்கள் யாராச்சும் இந்த இடத்த வந்து பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்டில் போடுங்க. நான் உங்களுக்கு இந்த லிங்கை, இந்த அட்ரஸ் உங்களுக்கு அனுப்புவேன். இல்லாட்டி நீங்கள் இந்த பேரை வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய மாதிரி இருக்கும், சுலபமாயும் இருக்கும். ஓகே, தொடர்ந்தும் வீடியோவை பாருங்கள். ஓகே, உங்களுடைய சப்போர்ட், உங்களோட ஆதரவை எனக்கு தாங்க. இன்னும் அடுத்த வீடியோ இது போல் இன்னும் ஒரு பார்க், பெரிய பார்க் இருக்குது, அந்த பார்க்கையும் காட்டுறேன். எடுத்து போடுற வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அங்கே பிரான்ஸ்ல இருந்து Ashok. நன்றி, வணக்கம் மக்களே.